பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்பது மற்றும் பத்து. உமது முகத்தை எனக்கு மறைக்காதிரும், நீர் சினம் கொண்டு அடியேனை விலக்கி விடாதிரும். நீரே எனக்கு துணை, என் மீட்பராகிய கடவுளே, என்னை தள்ளிவிடாதிரும், என்னை கைவிடாதிரும். என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். தொடக்கமும் முடியுமாய் இருக்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆல்பாவாகவும் ஒமேகாவாகவும் இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை தேற்றி வழிநடத்துகிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். ஆண்டவரே, அதிகாலையிலே உமக்காக நாங்கள் எழுந்து உமது திரு சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கின்ற பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மிடம் ஒரு விண்ணப்பம் செலுத்திய பொழுது, அதையே நாடி தேடி அலைந்த பொழுது ஆண்டவரே, நீர் எங்கள் இல்லத்திற்குள் கடந்து வந்து எங்களுடைய குரலை கேட்டு விண்ணப்பத்தை கேட்டு பதில் தந்து எங்களை ஆசீர்வதித்து உமது மகனாக மகளாக உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. வாழ்வோரின் நாட்டிலே எங்களை குடி அமர செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய தாய் தகப்பனை அதிகாலையிலே சந்திக்க பார்ப்பதற்கு நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய குழந்தை செல்வங்களை அதிகாலையிலே எழுந்து அவர்களை பார்த்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்காக ஜெபிக்க இந்த தருணத்தை நீர் உருவாக்கி தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நீரே எங்களுக்கு துணைவராக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமது அப்போஸ்தலர்களுக்கு நீர் வாக்கு கொடுத்தீரே, இதோ நான் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லுகின்றேன், உங்களுக்காக தந்தையிடம் பரிந்து பேசி ஒரு தேற்றரவாளனை, பரிசுத்த ஆவியானவரை நான் உங்களுக்கு தந்தையிடம் கேட்டு அனுப்புவேன் என்று வாக்கு கொடுத்து வாக்கு மாறாத தெய்வமாய் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையும் பலத்தையும் பெற்றுக் கொடுத்த அன்பு நேசரே உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய வார்த்தைகளினாலும் உடல் உறுப்புகளினாலும் சிந்தனையினாலும் சொற்களினாலும் ஆண்டவரே செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் இதோ உமது கல்வாரி சிலுவையிலே ஆணி அடித்து அறைகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக மரித்தீர், நீர் எங்களுக்காக கஷ்டப்பட்டீர், வேதனைப்பட்டீர் ஆண்டவரே. அனைத்து அவமானங்களையும் தாங்கிக் கொண்டு உமது மகனாக இருக்கக்கூடிய நாங்கள், உமது மகனாக இருக்கக்கூடிய நாங்களும் விண்ணக வீட்டிற்குள் கடந்து வர வேண்டும் என்பதற்காகவே உயிர்த்தெழுந்து உயிர்ப்பின் மகிமையை ஒவ்வொருவருக்கும் வெளிப்படுத்தியவரே, இந்த நாளிலே உமது இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து ஆண்டவரே உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு மகனாகவும் ஒரு மகளாகவும் எங்களை மாற்றி என் ஆண்டவரோடு கைகோர்த்து நடக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உண்மையிலும் உண்மையுமாக யார் யாரெல்லாம் மனம் மாறி ஆண்டவருடைய முகம் எனக்கு மறைக்கப்பட்டு இருக்கின்றது, இனி மறைக்கப்படாது, நான் பாவம் செய்ய மாட்டேன், என்னுடைய மறந்து போன பாவங்களையும் என் ஆண்டவர் கல்வாரி இரத்தத்தினால் மன்னித்து இருக்கின்றார், எனவே தூயதொரு வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்லி என் ஆண்டவருடைய சமூகத்தை தேடி வந்து கண்ணீரோடும் மார்போடு அடித்துக் கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருடைய இரத்த ஒவ்வொருடைய பாவங்களும் என் ஆண்டவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயேசுவின் இரத்தம் சகல பாவத்தில் இருந்து நமக்கு விடுதலை கொடுக்கும் என்கின்ற வார்த்தையின்படி உமது இரத்தத்தினால் பிள்ளைகள் விடுதலை அடைவார்களாக, உமது பரிசுத்த இரத்தத்தினால் பிள்ளைகள் மீட்கப்படுவார்களாக, உமது பரிசுத்த அன்பினால் அவர்களுக்குள் மனமாற்றம் வருவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நீர் உமது முகத்தை எங்களுக்கு மறைத்து விடாதபடி, எங்கள் மீது சினம் கொண்டு எங்களை கண்டித்து தண்டித்து விடாதபடி எங்களுக்கு துணையாய் கடந்து வருவீராக. ஏனென்றால் நீரே எங்களுக்கு மீட்பராய் இருக்கின்றீர் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் நீர் எங்களை தள்ளிவிடாதபடி, எங்களை கைவிட்டு விடாதபடி எங்களோடு நீர் இருந்து பேசி எங்களை நீர் திருத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த உலகத்தில் பார்க்கிறோம் ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் அனாதையாய் கைவிடப்பட்டு இருக்கிறார்கள். அது அவர்களுடைய தாயும் தந்தையும் செய்த தவறு என்பதை நாங்கள் உணர்கின்றோம். அநேக பிள்ளைகள் தன்னுடைய தாய் தகப்பனை கைவிட்டு அனாதையாய் மாற்றி இருக்கிறார்கள். அதுவும் அவர்களுடைய பிள்ளைகள் செய்த தவறும் பாவமும் என்பதை உணர்கின்றோம். இந்த நாளில் வாக்கு கொடுத்தீரே, என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் என் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய வாழ்க்கை ஆய்ந்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய வேளையிலே எங்களுக்கு எதிராக எவ்வளவோ மக்கள் எழுந்திருக்கிறார்கள், எவ்வளவோ மக்கள் கிளம்பி இருக்கிறார்கள், எங்களை காயப்படுத்தி இருக்கிறார்கள், எங்களை வேதனைப்படுத்தி இருக்கிறார்கள், எங்களுக்கு நெருக்கடியை தந்திருக்கிறார்கள், எங்களுக்கு கஷ்டத்தை தந்து இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபரை மன்னிக்க முடியாதபடி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இந்த அதிகாலையிலே ஒவ்வொரு பிள்ளைகளும் செய்த அந்த தவறுகளை நினைத்து வேதனையோடு இருக்கிறோம் சுவாமி. நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கிறோம் ஆண்டவரே. திரு பாடல்கள் இருபதாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நெருக்கடி வேளையில் உமக்கு ஆண்டவர் பதிலளிப்பாராக என்றும். ஆம் தகப்பனே, யார் யாரெல்லாம் அதிகாலையில் எழுந்தும் என் ஆண்டவருடைய துணை எனக்கு வேண்டும், என் ஆண்டவர் எனக்கு பதிலளிப்பார், நெருக்கடியான வேளையில் இருக்கின்றேன், நெருக்கடியான தருணத்தில் இருக்கின்றேன், என் ஆண்டவர் எனது குரலை கேட்டு என்னை உயர்த்துவார் என்கின்ற எண்ணத்தின்படி ஆண்டவரே விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய நெருக்கடியான சூழ்நிலை மாறுவனவாக. அவர்களுடைய கண்ணீருக்கும் ஆண்டவரே நீர் பார்த்து மௌனமாய் இறந்து விடாதபடி, அவர்கள் ஒரு அந்நியனாய் வாழ்ந்து விடாதபடி உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நாங்கள் வாசிக்கின்றோமே திரு பாடல்கள் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில், ஆண்டவரே என்னை கைவிடாதேயும், என் கடவுளே என்னை விட்டு அகன்று விடாதேயும் என்று சொல்லி உமது வார்த்தைகளை விசுவசித்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் முதியோர்களையும் குழந்தைகளையும் கைவிட்டு விடாதபடி என் ஆண்டவரே நீர் அவர்களை விட்டு அகன்று சென்று விடாதபடி அவர்களோடு கூட இருந்து அவருடைய குற்றங்களை பொருட்படுத்தி விடாதபடி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு நேசரே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, ஒவ்வொருவரையும் தேற்றும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரோடும் கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட முதிர்ந்த வயதில் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினாலும் ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோயினாலும் பாதிக்கப்பட்டு ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, ஒரே ஒரு தவறுதானே செய்தேன், இந்த கொள்ளை நோய் என்னை ஆட்கொண்டு விட்டதே என்று சொல்லி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பல வகையான நோயினால் பாதிக்கப்பட்டு அணு தினமும் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகள், தாய்மார்கள், தகப்பன்மார்களை ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. உமது கல்வாரி ரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்த வேண்டுமாயும் அதன் மூலம் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவருடைய அருளையும் கண்டுகொள்ள வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு நேசரே, இந்த நாளிலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக கண்ணீரோடு பரிந்து பேசும் கன்னி தாயே, இந்த நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகள் நீர் குமிழியை போல் இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர்கள் அம்மா. எங்களுக்காக பரிந்து பேசி நாங்கள் பரிசுத்தத்தோடும் உத்தமத்தோடும் மகனை ஆராதிக்கக்கூடிய இந்த வல்லமையை பெற்று தாருங்கள் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.